வேப்ப மரத்தடியில் வீற்றிருக்கும் மாரியம்மா கேட்ட வரமளிப்பா கிராமத்து காளியம்மா. மஞ்சள் குளிச்சிருப்பா, குங்குமத்தில் சிரிச்சிருப்பா, நெஞ்சில் நிறைஞ்சிருப்பா நீலி மகமாயி அம்மா. ஆனந்த ஞானரதம் ஏறி வந்தாள் மாறி, ஆடிடுவோம் பாடிடுவோம் ஆலயத்தில் கூடி. அம்மன் புகழ் பாடி எங்கள் அம்மன் புகழ் பாடி, அம்மன் புகழ் பாடி எங்கள் அம்மன் புகழ் பாடி. ஆவணியில் அவதரிச்சா காளி மகமாயி, வேலப்பன் சாவடியில் வேற்காட்டு மாறி, பாம்பாக உருவெடுத்தா பார்வதியாம் தேவி, பாம்பாக உருவெடுத்தா பார்வதியாம் தேவி. பௌர்ணமியில் பால் நிலவில் படம் எடுத்து ஆடி ஆனந்த ஞானரதம் ஏறி வந்தாள் மாறி. ஆடிடுவோம் பாடிடுவோம் ஆலயத்தில் கூடி, அம்மன் புகழ் பாடி எங்கள் அம்மன் புகழ் பாடி. வேலாயுத தீர்த்தம் அது நோயாளியை தேத்தும், வேப்பிலையின் வாசம் பல வியாதிகளை ஓட்டும். எலுமிச்சம் பழத்தினிலே இருக்கும் மகமாயி, எலுமிச்சம் பழத்தினிலே இருக்கும் மகமாயி, யமனுக்கும் யமனாவாய் எங்கள் கருமாரி. ஆனந்த ஞானரதம் ஏறி வந்தாள் மாறி, ஆடிடுவோம் பாடிடுவோம் ஆலயத்தில் கூடி, அம்மன் புகழ் பாடி எங்கள் அம்மன் புகழ் பாடி. ஆயிரம் கண் அம்பிகையின் ஆராதனை பாரு, ஆலால சுந்தரியின் கோலாகலம் ஜோறு. அங்காள பரமேஸ்வரி சங்கநாதம் கேளு. அங்காள பரமேஸ்வரி சங்கநாதம் கேளு. ஆலயம்மன் கோவிலிலே காவடி நீ ஆடு. ஆனந்த ஞானரதம் ஏறி வந்தாள் மாறி. ஆடிடுவோம் பாடிடுவோம் ஆலயத்தில் கூடி. அம்மன் புகழ் பாடி எங்கள் அம்மன் புகழ் பாடி, அம்மன் புகழ் பாடி எங்கள் அம்மன் புகழ் பாடி. தெய்வத்தின் தெய்வம் எங்கள் வேற்காட்டு மாறி, தெவிட்டாத தீந்தமிழ் பாடிடுவோம் மாறி. தெய்வத்தின் தெய்வம் எங்கள் வேற்காட்டு மாறி, தெவிட்டாத தீந்தமிழ் பாடிடுவோம் மாறி. வேண்டியதை கொடுத்திடுவாய் வேதவல்லி மாறி, கோமதியே சங்கரியே குணவதியே மகமாயி. தெய்வத்தின் தெய்வம் எங்கள் வேற்காட்டு மாறி. கருமை நிறம் கொண்டவளே காத்தாயி கருமாரி, கண்ணாயிரம் கொண்டவளே கண் கண்ட கருமாரி. கருமை நிறம் கொண்டவளே காத்தாயி கருமாரி, கண்ணாயிரம் கொண்டவளே கண் கண்ட கருமாரி. ஓயாமல் நின்னாமம் உரைகின்ற உம் மக்கள், ஓயாமல் நின்னாமம் உரைகின்ற உம் மக்கள், மாறாத நின் புகழை பாடிடவே அருள்மாறி. தெய்வத்தின் தெய்வம் எங்கள் வேற்காட்டு மாறி. கல்லாக இருந்தாலும் கருணை உள்ளம் கொண்டவள் நீ, கல்லாக இருந்தாலும் கருணை உள்ளம் கொண்டவள் நீ. காண வரும் பக்தருக்கு காட்சி தரும் தேவி நீ, காண வரும் பக்தருக்கு காட்சி தரும் தேவி நீ. காலம் கூட உன்னை கண்டு காத வழி சென்றிடுவான், காலம் கூட உன்னை கண்டு காத வழி சென்றிடுவான். காத்தாயி கருமாரி மகமாயி மாகாளி, தெய்வத்தின் தெய்வம் எங்கள் வேற்காட்டு மாறி. தெவிட்டாத தமிழில் பாடிடுவோம் மாறி, தெய்வத்தின் தெய்வம் எங்கள் வேற்காட்டு மாறி. கருமாரி கருணையினால் கவலை பறக்குது, அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது. கருமாரி கருணையினால் கவலை பறக்குது, அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது. என் நேரம் அவள் நாமம் நாம் உரைத்தாலே, என் நேரம் அவள் நாமம் நாம் உரைத்தாலே, எந்த துன்பம் வந்தாலும் சென்று மறையுது, எந்த துன்பம் வந்தாலும் சென்று மறையுது. கருமாரி கருணையினால் கவலை பறக்குது, அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது, செல்வம் பெருகுது. ஓம் சக்தி சொல்லுக்குள்ளே உறைந்திருப்பாளாம், உலகை எல்லாம் காத்து என்றும் அருள் புரிவாளாம். ஓம் சக்தி சொல்லுக்குள்ளே உறைந்திருப்பாளாம், உலகை எல்லாம் காத்து என்றும் அருள் புரிவாளாம். உயிருக்குள் உயிரை வைத்து காத்து நிற்பாளாம், உயிருக்குள் உயிரை வைத்து காத்து நிற்பாளாம். வாழ்வுக்கு வளமையெல்லாம் தந்திடுவாளாம். அந்த கருமாரி கருணையினால் கவலை பறக்குது, அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது, செல்வம் பெருகுது. நெருப்பெல்லாம் அவள் முன்னே பூவாக மாறும், நெஞ்சுருக பாடிச் சென்றால் அவள் அருள் மழை பொழியும். நெருப்பெல்லாம் அவள் முன்னே பூவாக மாறும், நெஞ்சுருக பாடிச் சென்றால் அவள் அருள் மழை பொழியும். சூலமும் கத்தியும் அவள் கரத்தில் ஜொலிக்கும், சூலமும் கத்தியும் அவள் கரத்தில் ஜொலிக்கும். சுற்றும் பகை நீக்கி அவை நம்மை வந்து காக்கும், சுற்றும் பகை நீக்கி அவை நம்மை வந்து காக்கும். கருமாரி கருணையினால் கவலை பறக்குது, அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது, கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது, கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது. புன்னை நல்லூர் மாரியம்மா புவனம் போற்றும் தேவியம்மா, கண் திறந்து எங்களையே கொஞ்சம் நீயும் பாரும் அம்மா. புன்னை நல்லூர் மாரியம்மா, புவனம் போற்றும் தேவியம்மா, கண் திறந்து எங்களையே கொஞ்சம் நீயும் பாரும் அம்மா. அன்புடனே ஆடி வரும் ஆத்தாளே பாளையத்தம்மா, கண்ணிமை போல் காப்பவளே கண்ணபுரம் காளியம்மா. கண்ணிமை போல் காப்பவளே கண்ணபுரம் காளியம்மா. உடுக்கையிலே இந்த உலகம் எல்லாம் ஒரு நொடிதனிலே நீ படைத்தவளே. ஓங்காரி உன் தங்க கையால் திரிசூலம் தன்னை எடுத்தவளே. அம்மா படவேட்டில் திருக்கோவில் கொண்டு அடியவர்க்கே அருள் கொடுப்பவளே. பம்பையும் மேளமும் முழங்கிடவே, பம்பையும் மேளமும் முழங்கிட பவனி வந்திடும் மஞ்சள் முகத்தாளே. புன்னை நல்லூர் மாரியம்மா, புவனம் போற்றும் தேவியம்மா, கண் திறந்து எங்களையே கொஞ்சம் நீயும் பாரும் அம்மா. பொன்னாத்தா முண்டக கண்ணி சமயபுரத்தா மகமாயி, பொன்னத்தா நம்பி வந்தோம் சின்னாத்தா வெக்காளி. தண்டை சிலம்பு கொஞ்சிடவே ஆடி வரும் பண்ணாரி, செங்காளி எல்லம்மா கங்கையம்மா தில்லை காளி. மருவத்தூரில் கோவில் கொண்டு மகிமை எல்லாம் புரிந்தவளே. திருவாச்சூரில் மதுரகாளியாய் மலையின் மேலே நின்றவளே. மருவத்தூரில் கோவில் கொண்டு மகிமை எல்லாம் புரிந்தவளே. திருவாச்சூரில் மதுரகாளியாய் மலையின் மேலே நின்றவளே. மேல்மலையனூரிலே வாழும் எங்கள் அங்காளம்மா திரிசூலி, திருக்கையிலே களி நர்த்தனமாடும் ஆனந்த தாண்டவமா காளி. புன்னை நல்லூர் மாரியம்மா, புவனம் போற்றும் தேவியம்மா, கண் திறந்து எங்களையே கொஞ்சம் நீயும் பாரும் அம்மா. கண் திறந்து எங்களையே கொஞ்சம் நீயும் பாரும் அம்மா.
மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரை மேலே உன் கோவில், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல். மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கண் கொடுக்கும் கண்ணபுர தேவி, அருட்பருவான இமயமலை செல்வி. கண் கொடுக்கும் கண்ணபுர தேவி, அருட்பருவான இமயமலை செல்வி. மூவிலை வேல் கை கொண்ட காளி, பகை முடிக்க வந்த எங்கள் முத்துமாரி. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. வேப்ப மரம் நிழல் கொடுக்கும் வீடு, அது வினை தீர்த்த நீ அமைத்த கூடு. வேப்ப மரம் நிழல் கொடுக்கும் வீடு, அது வினை தீர்க்க நீ அமைத்த கூடு. திருநீரே அம்மா உன் மருந்து, அதை அணிந்தாலே நோய் ஓடும் பறந்து. பெற்றவளே நீ அறிவாய் என்னை, உன் பேரருளால் வளர்ந்த இந்த பெண்ணை. பெற்றவளே நீ அறிவாய் என்னை, உன் பேரருளால் வளர்ந்த இந்த பெண்ணை. கற்ற கலை சிறு துளியே எனக்கு, அதை கடலா.
ஆக்கி வைத்த புகழ் உனக்கு. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரை மேலே உன் கோவில், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல். மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. மாரியம்மா மாரியம்மா மாரியம்மா, தேவி கருமாரியம்மா தேடி வந்தோம் உன்னை அம்மா. தேவி கருமாரியம்மா தேடி வந்தோம் உன்னை அம்மா. ஆவலுடன் உனை பணிந்தோம் நாவார பாட வந்தோம். ஆவலுடன் உனை பணிந்தோம் நாவார பாட வந்தோம். மேவி வரும் கருணை மனம் கொண்டவளும் நீ அம்மா. தாவி வரும் சிங்கத்தின் மேல் அமர்ந்தவள் நீ அம்மா. பாவி என்று இகழாமல் பதமலர் தாரும் அம்மா. பூவிருந்த வல்லியில் வாழ் புண்ணியவதி நீ அம்மா. பூவிருந்த வல்லியில் வாழ் புண்ணியவதி நீ அம்மா. சித்திரை பல்லக்கில் ஏறி வந்தாள் அவள் சிங்காரமாகவே ஆடி வந்தாள். முத்து பல்லக்கினில் ஏறி வந்தாள் அவள் முந்தை வீணை தீர்க்க ஓடி வந்தாள். முத்து பல்லக்கினில் ஏறி வந்தாள் அவள் முந்தை வீணை தீர்க்க ஓடி வந்தாள். வேலனுக்கு வேல் கொடுத்தாள் வேற்காட்டு மாரியம்மா. காலனையும் ஓட வைப்பாள் காளி கருமாரியம்மா. சீலமுடன் வந்திடுவாள் நீலி கருமாரியம்மா. சூலமதை தாங்கிடுவாள் சுகம் தரும் மாரியம்மா. சூலமதை தாங்கிடுவாள் சுகம் தரும் மாரியம்மா. சித்திரை பல்லக்கில் ஏறி வந்தாள் அவள் சிங்காரமாகவே ஆடி வந்தாள். முத்து பல்லக்கினில் ஏறி வந்தாள் அவள் முந்தை வீணை தீர்க்க ஓடி வந்தாள். முத்து பல்லக்கினில் ஏறி வந்தாள் அவள் முந்தை வீணை தீர்க்க ஓடி வந்தாள். தேவி கருமாரியம்மா தேடி வந்தோம் உன்னை அம்மா, ஆவலுடன் உன்னை பணிந்தோம் நாவார பாட வந்தோம். ஆவலுடன் உன்னை பணிந்தோம் நாவார பாட வந்தோம். ஆவலுடன் உன்னை பணிந்தோம் நாவார பாட வந்தோம். நாவார பாட வந்தோம், நாவார பாட வந்தோம்.
Nagapattinam மாவட்டம் திருமருகல் ஒன்றியம் கணபதிபுரம் கிராமத்திலே நமது மகாசக்தி நாகதேவதையானவள் சுயம்பாக ரூபம் எடுத்து பதினேழு வருடங்களை கடந்து சென்ற ஆண்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நாகதேவதையானவள் நமது சக்தி பீடத்திலே மேற்கு முகம் பார்த்து நான்கு சிவாலயங்கள் மேற்கு முகமாக பார்த்து அமைந்திருக்கின்ற வேளையிலே மத்தியிலே நாகதேவதையானவள் சுயம்பு ரூபமாக அமைந்து அனைத்து மக்களுக்கும் அருள்பாலிக்கின்ற வேளையில் நாகதேவதை தான் இந்த பிரபஞ்சத்தில் மட்டுமல்ல நாகலோகத்தில் இருக்கின்ற அனைத்து நாகத்தினுடைய தலையாய நாகமாக இருந்து நமது சக்தி பீடத்திலே நாகதோஷத்தை நீக்கவல்ல மகா சக்தியாக அருள்பாலித்து கொண்டு வருகின்ற வேளையில் நமது சக்தி பீடத்திலே இரண்டு நாகங்கள் அன்னையை சு சுற்றி இரண்டு நாகங்கள், கருநாகம் வெள்ளை நாகம் என்று சொல்லக்கூடிய இரண்டு நாகங்கள் வலம் வந்து பௌர்ணமி தோறும் ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் யாக பூஜைகள் நடைபெறுகின்ற வேளையிலே தரிசனம் கொடுப்பது வழக்கமே. அதுபோல இந்த பிரபஞ்சம் முழுவதும் இந்த எல்லையிலே அமைந்து சிவகாமி அம்மன் சிவலோகநாதருக்கு வலப்பக்கம் அரசலாற்று தென்கரையிலே அமைந்து சத்தியமும் தர்மமும் நிலை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த சக்தி பீடத்தில் அமைந்து சு சுயம்பு ரூபமாக எடுத்து இந்த மகா கும்பாபிஷேகத்திற்கு பிறகு ஒவ்வொரு கால வேளையிலும் அந்த சிவகாமி அம்மன் சிவலோகநாதரனுடைய நந்தி மண்டபத்திலே சித்தருங்களால் பதிக்கப்பட்டுள்ள காலச்சக்கர எந்திரம் எண்ணூறு வருடங்களுக்கு முன்பு காலச்சக்கர எந்திரமானது பதிக்கப்பட்டு அதனுடைய சுழற்சி முறையிலே அன்னை மகாசக்தி நாகதேவதை நாகபராசக்தியாக இந்த பிரபஞ்சத்தில் அருள்பாலித்து அந்த காலச்சக்கர எந்திரத்தினுடைய சுழற்சிப்படி ஒவ்வொரு வழிபாடு முறைகளும் நடந்து வருகிறது.